வணக்கம். இலக்கணத்தில் அர் விகுதியும் ஆர் விகுதியும் இப்போ பலர்பாலை குறிக்கக்கூடிய விகுதிகள். இப்போ பல பேர் வந்தாங்க அப்படின்னா பலர் வந்தனர் அப்படின்னு அர்விகுதி வருகிறது. அமைச்சர், அது இந்த பலர்பாலை குறிக்கக்கூடிய ஒரு விகுதியாக அருவிகுதியும் ஆர் விகுதியும் பழைய காலத்தில் இருந்தது. பலரை பன்மையை குறிக்கக்கூடிய விகுதிகளாக இருந்தது. அப்புறம் மரியாதைக்குரிய வார்த்தையாக அந்த ஆர் விகுதி, அது பலபால் விகுதியான ஆர் விகுதி வந்தது. இப்போ அமைச்சர் வந்தார் அப்படின்னா மரியாதைக்குரிய ஒருத்தர் வந்தாலே அந்த ஆர் விகுதியை பயன்படுத்தினாங்க. பல பேருக்கு பன்மைக்கு பயன்படுத்த வேண்டிய ஆர் விகுதியை ஒருமைக்கு பயன்படுத்தினாங்க, அமைச்சர் வந்தார் அப்படின்னு. அதுக்கப்புறம் சிறப்பு ஒருமையாக, அதாவது முன்னிலைக்கும் படர்க்கைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஆறு விகுதியோட அரு விகுதியோட கல்விகுதி இணைச்சாங்க. ஏன்னா சிறப்பான ஒருத்தரை குறிக்கும் பொழுது அந்த பலர்பால் விகுதியோட கல்விகுதி சேர்க்கக்கூடிய ஒரு முறை வீரசோழிய இலக்கணத்திலே வந்திருக்குது, 30வது சூத்திரத்தில் வந்திருக்குது. அப்போ முதலமைச்சர் அவர் என்று சொல்லாமல் முதலமைச்சர் அவர் கள், ஏன்னா முதலமைச்சர் என்ற சிறப்பு வாய்ந்தவர், ஆனால் ஒருத்தரை குறிக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறப்பு ஒருமைக்கு இப்போ பலர்பாலுடைய விகுதியினுடைய இறுதியில் சிறப்பான ஒருத்தரை குறிப்பதற்காக கல்விகுதி சேர்க்கப்பட்டது என்பதை பிற்காலத்தில் நாம் உணர வேண்டியிருக்கிறது. வீரசோழிய 30வது சூத்திரத்தில் அதில் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.